கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஒரு நடந்த சம்பவம் தாங்க தண்டுப்பாளையம். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி ஒரு படமே வந்திருக்குன்னு தோணுது. அந்த படத்தில் தான் வனிதா மற்றும் பல பேர் எப்படி நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வந்துருச்சு போல். அந்த படத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் போய் ஆணும் பெண்ணும் சரிங்க நல்லா வந்து எப்படின்னா சரக்கெல்லாம் போட்டு அந்த வீட்டில் வந்து கொள்ளையடிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி சம்பவம் என்ன ஆச்சுன்னா, இப்போது ரீசெண்டாக திருப்பூர்லையும் சரி பல்லடம் சரி நம்ம கொங்கு மடத்தில் எப்படின்னா சுற்றி வளைக்குது. அந்த கேஸில் தான் யார் குற்றவாளி யார் குற்றவாளின்னு சொல்லிட்டுங்க போலீஸ்காரங்க வந்து குழம்பியெல்லாம் போயிருக்காங்க. அந்த அளவு வந்து தமிழ்நாட்டில் ஒரு உலக சம்பவம் சொல்லிட்டு போகலாம். அதில் தான் அமாவாசையில் வந்து கொலை பண்ணுறாங்க போல். சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுமுறை. தமிழ்நாட்டில் அதிகரித்து உள்ள தண்டுப்பாளையம் வந்து கேங். அந்த கேங்கை பற்றி ஈரோடு கொலைக்கும் சரி திருப்பூர்லையும் சரி பல இதில் வந்து நம்ம கொங்கு மாவட்டத்தில் ஃபுல்லாக எல்லாம் கொலை நடந்துள்ளது. என்ன பண்ணுறாங்க இவனை ஃபுல்லாக அவங்கங்க தென்னந்தோப்பு வச்சிருக்க ஃபுல்லாக தனியெல்லாம் வீடு கட்டி எப்படின்னா அங்கேயும் தங்கியெல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆளை ஃபுல்லாக டார்கெட் பண்ணி அவங்கள வந்து ரோந்தெல்லாம் பண்ணி கண்காணித்து அதுக்கடுத்து தாங்க அந்த வீட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து கழுத்தெல்லாம் அறுத்து நகையை காசெல்லாம் வந்து எடுத்துலாம் திருட்டுலாம் போகிறாங்க. அந்த கேங்கை பற்றி முழு முழுக்க பார்க்க போகிறோம். மறதெல்லாம் இந்த இப்படி ஷேர் பண்ணிக்கோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த முதிய தம்பதி கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் கொங்கு மண்டலத்தில் தனியாக இருக்கும் வீடுகளை குறிவைத்து நடத்தப்படும் தொடர் கொலைகள் என்று ஒரு அச்சத்தை ஒரு பயமுறுத்தல் ஏற்படுவதாக பொதுமக்கள் வந்து கூறுகின்றார்கள். கடந்த காலங்களில் தான் தமிழ்நாட்டில் நடந்த தண்டுப்பாளையம் பாணி அதை கொலை சுட்டி காட்டும் முன்னாள் காவல்துறை அதிகாரி வந்து கூறியுள்ளனர். இது தொடர்பாக தான் ஒரே கும்பலாக நடத்தப்படும் தொடர் குற்றங்களாக இருக்கலாம் என சந்தேகப்படுறாங்க. தனியாக இருக்கும் வீடுகள் இந்த கும்பலால் குறிவைக்கப்படுவது எப்படி? காவல்துறையினர்கள் கடந்த காலங்களில் எடுத்துள்ள நடவடிக்கை என்னன்னு சொல்லி பல விஷயம் நமக்கெல்லாம் கிடைத்துள்ளது. மூன்று நாட்கள் வந்து பேசாதால் வந்த ஒரு டவுட்டு. இந்த கொலை தொடர்பாக தான் சிவகிரி காவல் நிலைய முதல் கட்ட தகவல் வந்து அறிக்கையின்படி தான் ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே விளாக்கேத்தி மற்றும் மேற்கரையன் தோட்டத்தை சேர்ந்தவர் தான் ராமசாமி. அவர் வயது எழுபத்தஞ்சு. இவரது மனைவி பாக்கியம்மாள், அவங்க வயது எவ்வளோன்னா அறுபத்தஞ்சு வயது. இருவருமே தங்களுக்கு சொந்தமான தோட்டத்துக்குள் வீட்டில் தங்கி விவசாயம் செய்து எப்படின்னு வருகின்றார்கள். இப்போ எடுத்துக்கிட்டு அந்த தொழுந்தோப்பு வந்து வச்சிருக்க போல என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே வந்து வீடு கண்டிப்பாக கட்டிடுவாங்க. அங்கே தாங்க எப்படின்னா இருந்து அந்த தோப்பெல்லாம் பார்ப்பாங்க. இவரது மகன் வந்து யாருன்னா கவிசங்கர் என்பவர், மகள் வந்து பானுமதி. கவிசங்கர் என்ன பண்றாருன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இரும்பு கடை வைத்துள்ளனர். மகள் வந்து பானுமதி தனது குடும்பத்துடன் முத்தூர் அருகில் உள்ள சங்கரம்பாளையம் என்ற ஊரில் வந்து வசித்து வருகின்றார்கள். அப்போதுதான் பெற்றோரிடம் செல்போனில் பேசும் கவிசங்கர் கடந்த திங்கட்கிழமை காலை பெற்றோரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அதன் பிறகுதான் அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது யாரும் வந்து செல்போனை வந்து எடுக்கவில்லை. மூன்று நாட்களால் செல்போனை பெற்றோர் எடுக்காதால் சந்தேகம் அடைந்த கவிசங்கர் இரவு எட்டு மணி அவர் அவரது உறவினர்கள் ஒருவர் வந்து அனுப்பியுள்ளனர். தோட்டத்து வீட்டுக்கு சென்ற போது வீட்டுக்குள் வெளியே பாக்கியமாலும் சரி வீட்டின் உள்ளே ராமசாமி வந்து கொலை செய்யப்பட்டதாக கிடந்ததை பார்த்து தெரிய வந்துள்ளது. மூன்று நாட்களுக்கு முன்பே கொலை செய்யப்பட்டதால் உடல்கள் வந்து அழுகிய நிலை வந்து உள்ளது. இந்த கொலை நடந்து வந்து எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள் ஆச்சு. அப்போது தான் உறவினர்கள் போய் பார்க்கும்போது அந்த உடல் ஃபுல்லாக வந்து அழுகியெல்லாம் கிடந்திருக்குது. பின்னர் தான் கவிசங்கர் இது குறித்து சிவகிரி போலீசார் புகார் வந்து கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் ராமசாமி பாக்கியம்மாள் இருவருடன் உடல்களை கைப்பற்றி விசாரணை வந்து மேற்கொண்டனர். உடல் கூறு ஆய்வுக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததாக காவல்துறை தரப்பு வந்து கூறுகின்றார்கள். ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரான சுஜஜா தலைமையிலான போலீசார் நிகழ்ச்சியில் மேற்கொண்ட விசாரணையில் பாக்கியம்மாள் அணிந்திருந்த ஏழு பவன் சவரன் மற்றும் தாலிக்கொடி தாங்க, அந்த தாலிக்கொடி வந்து ஏழு சவரன் வந்து இருக்கும் போல நான்கு பவன் கை வளையல்கள் பீரோலிருந்து ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் கொள்ளை வந்து போனதாக உறுதி செய்யப்பட்ட வந்து கூறுகின்றார்கள். இந்த கொலை நடந்த இடத்துக்கு நேரடியாக சென்ற போது கொலை நடந்த வீடு மக்கள் நடமாட்டம் உள்ள சாலையிலிருந்து ஒதுக்குப்புறம் வந்து உள்ளது. விளாக்கேத்தி மோளப்பாளையம் நாள் ரோடு என்ற இரண்டு ஊர்களுக்கும் இடையிலான கீழ் பவானி பாசன கால்வாய் வந்து உள்ளது. இந்த கால்வாய் பாசனக்கரையில் உள்ள சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேகரையான் தோட்டம் என்ற இடத்தில்தான் ராமசாமி தனது விவசாய நிலத்தில் வந்து வீடு கட்டி உள்ளனர். இதன் மூலம் தான் கிட்டத்தட்ட ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்தில் முதியவர்கள் வசித்து வீடு இருக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது. முதலில் நாய், நெக்ஸ்ட் தம்பதி, அதுக்கடுத்தாங்க வந்து சதி திட்டங்கள். என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ராமசாமியின் வீட்டுக்கு பக்கத்தில் வேறு வீடுகள் வந்து கிடையாது. ஏன்னா அந்த தோப்புனால வந்து அவங்களுக்கு சொந்தமானதாங்க ஒரு வீடு வச்சிருப்பாங்க போல, அங்கேயே இருந்துட்டு திறந்தோப்பெல்லாம் பார்ப்பாங்க. இந்த வாய்க்கால் கரையை ஒட்டி அமைந்துள்ள தங்களது ப பண்ணைக்கு செல்லவே இந்த பாதையை வந்து பயன்படுத்துகிறார்கள். வெளியாட்கள் யாருமே இந்த பக்கம் வந்து வர வேண்டிய தேவையும் சரி வாய்ப்பு வந்து கிடையாது. ராமசாமி வீட்டில் காவலுக்கு ஒரு நாய்களை வந்து எப்ப வைத்துள்ளனர். கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்பு தான் இரவில் ஏதோ சாப்பிட்டுள்ளது அந்த நாய். ஒவ்வொரு நாளும் வந்து என்ன ஆச்சுன்னா பகலில் வந்து வாந்தி எடுத்தபடியே தென்னந்தோப்புக்குள் சுற்றி கொண்டு இருந்தது. மாலையில் இறந்து என்பதே முதிய தம்பதிகள் வந்து மகன் காவல்துறை கூறியுள்ளனர். சடனாக பார்த்து அந்த நாய் வந்து இறந்து போச்சு போல. நாய் இறந்ததால் புதிய நாய்க்குட்டி வாங்க வேண்டும் என்று தனது பெற்றோர் தன்னிடம் வந்து கூறியதாகவும் கவிசங்கர் வந்து கூறியுள்ளனர். இதையெல்லாம் ஆய்வு செய்துள்ள போலீசார் கொள்ளையர்கள் பல நாட்கள் முன்பவே இந்த பகுதிக்கு எப்ப வந்துள்ளனர். திட்டமிட்டு ஏன்னா பிளான் பண்ணி தான் முடிச்சிருக்காங்க. முதலில் காவலில் நாய்க்கு விஷம் வைத்து கொண்டார்கள். பிறகுதான் தனியாக இருந்த ராமசாமி மற்றும் பாக்கியம்மாள் இருவருமே கொலை செய்து நகையை வந்து கொள்ளையடித்துள்ளனர் என்பது உறுதிப்படுத்தியுள்ளனர். ஈரோடு கூடுதல் காவல் கண்காணிப்பாளரான விவேகாந்தனர் அவர் தலைமையிலான எட்டு தனிப்படைகள் வந்து அமைத்து விசாரணை வேகப்படுத்தியுள்ளதாக ஈரோடு மாவட்ட கண்காணிப்பாளரான சுதாஜா அவர் வந்து கூறியுள்ளனர். வேட்டை சமூக கொள்ளையார்கள், ஏன்னா இந்த சம்பவம் தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே தண்டுபாளையமாக இது நடந்துக்குன்னு சொல்லி சில முன்னாள் அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு காவல்துறை சேர்ந்த. இதற்கு முன்பு தான் காங்கயம் சென்னிமலை பகுதியில் நடந்த ஐந்து கொலை கொள்ளை வழக்குகளில் தொடர்புடையவர்கள் என பன்னெண்டு பேரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பெருந்துறை துணை காவல் கண்காணிப்பான கோகுல கிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து பேசியுள்ள துணை காவல் கண்காணிப்பான கோகுலகிருஷ்ணன், இந்த வழக்கில் தொடர்புடைய நபர்கள் பகல் நேரங்களில் எல்லாமே காட்டுப்பகுதிக்குள் முயல், கீரி, அணில் வேட்டைக்காக வந்து செல்வார்கள். சில குழுவினர்கள் அம்மிக்கல், ஆட்டுக்கல் கொத்து போடுவதற்காக ஊர் பகுதிகளுக்கு செல்வார்கள். பெண்கள் கண்ணாடி பாட்டில்கள், பிளாஸ்டிக் கழிவுகளை பொறுக்குவதற்காக கிராம பொருட்கள் வந்து செல்வார்கள். இந்த குழுவினர்கள் வந்து பகலில் தனியாக இருக்கும் வீடுகளை கண்காணித்து இரவு இரண்டு மணி நேரம் மேல் அதிகாலை நான்கு மணி நேரம் வீட்டில் இருப்பார்கள். கொலை செய்து கொள்ளையடிப்பதை வந்து வழக்கம் வந்து கொண்டு உள்ளனர். தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, கூடலூர் பகுதியில் தங்கியிருக்கும் இவர்கள் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். எல்லாமே நெருங்கிய உறவினர்கள். தமிழ்நாடு முழுவதும் சென்று தலையில் தாக்கி கொலை செய்துவிட்டு கொள்ளையடிப்பதை வழக்கம் வந்து கொண்டார்கள். இந்த குழுவை சேர்ந்த சிலர் கைது செய்யப்பட்ட சிறையில் வந்து இருந்தாலும் வெளியே உள்ளவர்கள் இந்த வேலைகளை தொடர்ந்து கொலை செய்து எப்படின்னா வந்திருக்காங்க. இனி இது போன்ற கொலைகள் வந்து நடக்காது என்று கூறியுள்ளனர். ஆனால் இதற்கு முரணாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையம் காவல் நிலைய எல்லைக்குள் சேமலை கவுண்டம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த தெய்வ சிகாமணி வயது எழு எழுபத்தெட்டு வயதாச்சு. ஆல்ரெடி எப்போ இவங்களை பற்றி வீடியோலாம் போட்டிருப்பேன் நான். ஏன்னா இவங்க பேர் வந்து என்னென்னா அந்த தம்பதியோட பேர் தெய்வ சிகாமணி, அவர் வயது வந்து எழுபத்தெட்டு, அவரது மனைவி வந்து அலமேல், அவர் வயது வந்து எழுபத்தஞ்சு, மகன் செல்வகுமார் ஆகியவர் மூவருமே அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளனர். இருநூத்தி ஐம்பதுக்கு அதிகமான சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி நான்கு மாதங்களால் விசாரணை மேற்கொண்டும் எந்த முன்னேற்றம் வந்து இல்லாதால் கடந்த மாதம் இந்த வழக்கில் சிபிசிஐடி போலீசார் வந்து வசம் வந்து ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் தான் சிவகிரி காவல் நிலைய எல்லையில் ஒரு இரட்டை கொலை வந்து நடந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்துள்ள தண்டுப்பாளையம் கும்பல் அதுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது போல தான் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் ஒரே பாணியில் ஒரே இதில் வந்து பல கொலைகள் வந்து நிகழ்வுகள் வந்து நடந்துள்ளது. இது போல தான் நூற்றுக்கு அதிகமான கொலை வழக்குகள் கண்டுபிடிக்கப்படாமல் வந்து உள்ளனர். இந்த கொலைகளில் கர்நாடக மாநிலம் தண்டுப்பாளையம் என்ற பகுதியை சேர்ந்த கொள்ளை குழுவினர் தான் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பது கண்டுபிடித்து அதை தொடராமல் நிறுத்தி காரணமாக இருந்தவர்கள் கூடுதல் காவல் கண்காணிப்பான பழனிக்குமாரன் தெரிவித்துள்ளனர். காவல் கண்காணிப்பான பணி ஓய்வு பெற்றுள்ள மதுரையில் வசித்து வரும் அவர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த காலகட்டத்தில் தண்டுப்பாளையம் டீம் தான் தமிழ்நாட்டின் பல இடங்களில் கைவரிசையை வந்து காட்டியுள்ளது. திண்டுக்கல்லில் வந்து மூணு, நெல்லையில் வந்து மூணு, சென்னையில் வந்து புறநகர் பகுதியில் நான்கு கொலைகள் என தொடர்ச்சியாக தொடர்ந்து வந்து நடந்து வந்தனர். அது மட்டும் கிடையாது, கன்னியாகுமரி, தூத்துக்குடியில், ஓசூர் வரை இப்படி பல கொலைகள் வந்து எப்படி ஒரு மாதிரியான கொலை வந்து நடந்திருக்க முடியும் என்று குழம்பி உள்ளோம். அதில் தான் ஒரு விஷயம் வந்து எங்களுக்கெல்லாம் புரிஞ்சு உள்ளது. இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஜங்ஷன் கிட்ட முக்கியமாக அந்த விஷயம் தான். ஏன்னா ரயில் நிலையத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவதற்கான எப்படி நடந்துள்ளது. தருமபுரி இன்ஸ்பெக்டர் ரத்னகுமார் உள்ளிட்ட என்னுடைய டீம் அழைத்து பேசியுள்ளோம். அப்போதுதான் கர்நாடகா மாநிலத்தில் தண்டுபாளையம் என்ற ஊரை சேர்ந்த கொள்ளை குழுவினர் இது போன்ற வேலையை செய்துட்டு வராங்க, கொள்ளையில் ஈடுபட்டு வந்திருக்கின்ற என்பது தெரியும் என்று தெரிவித்துள்ளனர். கர்நாடகா, ஆந்திராவில் நூற்றுக்கணக்கான கொலை கொள்ளை சம்பவங்களில் தண்டுபாளையம் குழுவினர் வந்து ஈடுபட்டனர். பல ஆண்டுகளால் வெளியே தெரியாமல் இருந்த இந்த குழுவினரை கர்நாடக காவல்துறை உதவி ஆணையரான ஜலபதி என்பவர் தான் எப்படின்னா கண்டுபிடித்து விசாரித்து பலருக்கு தண்டனை எப்படின்னா வாங்கி வந்து கொடுத்திருக்கார் என்று அவரிடம் வந்து பல ஒரு தரவுகளையும் ஆதாரங்களையும் பெற்றோம் என்று பழனி மூலம் தெரிவித்துள்ளனர். அது என்ன, இந்த கேங் மட்டும் சனி ஞாயிறு வந்து விடுமுறை விட்டுருப்பாங்க போல அந்த கொலை பண்றதுக்கு. சனி ஞாயிறு வந்து கொலைக்கு வந்து விடுமுறை. இதை பற்றி தாங்க தண்டுபாளையம் வந்து கும்பல் சனி ஞாயிற்றுக்கிழமை என்று கொலை செய்ய மாட்டார் என்கிறாரு ஓய்வு பெற்றுள்ள காவல்துறை அதிகாரியான பழனிக்குமார். தண்டுபாளையம் கொலை குழுவினர் குறித்து விசாரிக்க அந்த பழனிக்குமார் அவரு அவர்கள் கழுத்தை அறுத்து கொலை செய்வதை வழக்கமாக வந்து கொண்டவர்கள். ஒரு குழு தான் ஒரு மாதத்தில் இரண்டு அல்லது மூன்று கொலைகளும் செய்வார்கள். கொலை நடக்கும் இடத்துல தான் இந்த குழுவை சேர்ந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, நீங்கள் கண்டிப்பாக இந்த தண்டுபாளையங்க போய் வந்து படம் பாருங்க, அந்த படம் தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தை தான் எப்படின்னா வேற லெவலாக இருக்கும். ஏன்னா இந்த கதையை போல் அந்த படத்தை வந்து ஒன்று சேர்த்துருக்காங்க போல். ரெண்டாயிரத்தி பதினாறு நடந்த சம்பவத்தை அந்த படம் போல எடுத்து வச்சிருக்காங்க. மறந்துடா அந்த படத்தை போய் எப்படின்னா பார்த்துக்கோங்க. இவருக்குள் உறவு முறை வந்து கிடையாது, யாரும் சொந்தக்காரர் வந்து கிடையாது போல. ரயில் நிலங்களே ஒட்டியே தான் செட் போட்டு தங்குவார்கள். இந்த குழுவினர்கள் கொலை செய்யும் ஆண் அல்லது பெண் அணிந்திருக்கும் நகைகளை தவிர வேறு எந்த பொருளும் எடுக்க மாட்டார்கள். கொள்ளையடிப்பதை விடவும் சரி கொலை செய்வதும் சரி விருப்பம் வந்து கொண்டவர்கள். இந்த டீம் வந்து செய்யும் கொலைகள் எல்லாமே காலை எட்டு மணி தொடங்கி மாலை ஆறு மணிக்கு உள்ளதாக முடிந்து விடுவார்கள். சனி ஞாயிற்றுக்கிழமை என்று கொலை செய்ய மாட்டார்கள் என்பதெல்லாம் தெரிந்து கொண்டு என்று சொல்லியிருக்காரு. தண்டுபாளையம் கொலை கும்பல் கொள்ளை வேலைக்கு வந்து போகும்போது செல்போன் பயன்படுத்த மாட்டார்கள் என்பது ஜலபதி மூலம் வந்து தெரிந்தது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். தண்டுபாளையம் டீம் தமிழ்நாட்டில் எட்டு எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தான் செய்து தான் கடைசி கொலை தான். இந்த கொலை தான் சென்னை கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம் வந்து அருகில் வந்து நடந்துள்ளது. அதன் பிறகு தான் தண்டுபாளையம் கொள்ளை கும்பல் தமிழ்நாட்டுக்கு வந்து வரவில்லை என்று குறிப்பிட்டு வந்து உள்ளனர். யாருன்னா பழனிக்குமார் அவர். அது என்னங்க அமாவாசையில் கொலை வந்து பண்றாங்க போல. அது என்ன அமாவாசை? இப்போது கொங்கு மண்டலத்தில் வந்து எடுத்துக்கிட்டால் நடக்கும் கொலைகளை பார்க்கும்போது திருப்பூரை மையமாக வந்து வைத்து இந்த கொலையும் சரி கொலை வந்து நடைபெற்று வருகின்றது. திருப்பூர் பல வட இந்திய மக்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படின்னா கொடுத்து வந்த ஊர் தான். இங்கு வேலை செய்வது போல காட்டிக்கொண்டு பலர் வேலை செய்யாமல் தங்கியிருப்பது வந்து இருக்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்காரு. இப்போது கொங்கு மண்டலத்தில் நடக்கும் கொலைகள் அனைத்துமே இரவு நேரத்தில் வந்து நடக்கின்ற என்பதையும் அமாவாசைக்கு முந்தைய அல்லது பிந்தைய இரு நாட்களுக்கு இரவுகளில் மட்டுமே நடக்குது என்பதை குறிப்பிட்டு உள்ள பழனிக்குமார் தமது அனுபவத்திலிருந்து இத்தகைய கொலைகளை ஒரே கும்பல் செய்திருக்க வாய்ப்புள்ளது என்ற அனுபவத்தை தான் வருவதுன்னு கூறியுள்ளது. இந்த கொலை கொள்ளை வழக்குகளையும் தேவையான வசதிகளை உயர் அதிகாரிகள் செய்து கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு காவல் நிலைய எல்லைகளையும் வாகன சோதனைகளை வந்து கடுமையாக்கி குற்றங்களை வந்து வெகு குறைவு என்று பழனிக்குமார் வந்து தெரிவித்துள்ளனர். கொலைகளை தடுக்க நடவடிக்கை வந்து என்ன வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த கேங்கை வந்து இன்னி வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம் சொல்லலாம். அதனை தொடர்ந்து தான் கர்நாடகாவில் ஒரு குழு வந்து டீம் வந்து பிடிச்சிருக்காங்க. அவர்கிட்ட இருந்து தான் நம்ம தமிழ்நாடு சேர்ந்த போலீஸ்காரங்கள்லாம் ஆதாரங்கள் சரி பல விஷயங்கள்லாம் வாங்கியிருக்காங்க. ஈரோடு சிவகிரி இரட்டை கொலை சம்பவம் அரசியல் ரீதியாக விமர்சனங்களுக்கு வழியை வகுத்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி தன் எக்ஸலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்குள் பின்னு தான் நடந்த ஐந்து கொலை சம்பவங்களை பட்டியலிட்டுள்ளனர். இது போன்ற தொடர் கொலை கொள்ளை சம்பவங்களை தனிப்பட்ட ஒன்று இரண்டு விஷயங்கள் அல்ல என வந்து கூறியுள்ளனர். இது போன்றுதான் தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவரும் அண்ணாமலையும் ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் மூன்று கொலை சம்பவங்கள் நிகழ்த்த சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒட்டுமொத்த கொலை வழக்குகளையும் சிபிசிஐ வந்து மாற்ற வேண்டும் என்று அவர் வந்து வலியுறுத்தி வந்து உள்ளனர். யாருன்னா பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை. மே மூணாம் தேதி காலை மூன்று மாவட்டத்திலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ள இருநூத்தி ஐம்பது காவலர்கள் கொண்டு பெருந்துறை துணை கோட்டத்தில் உள்ள தனித்தனியாக பண்ணை வீட்டுக்குள் வந்து குடியிருப்புகள் பற்றி விவரங்களை வந்து சேகரித்து உள்ளூர் காவலர்கள் மூலம் பாதுகாப்பு நடவடிக்கை வந்து மேற்கொள்ள இருப்பதாக காவல் மாவட்ட கண்காணிப்பாளரான சுரஜா வந்து தெரிவித்துள்ளனர். குற்றவாளிகளை வந்து பிடிக்கும் அதே நேரத்தில் இனி இது போன்ற சம்பவம் நிகழாமல் தடுக்குவோம் வந்து காவல்துறை முனைவுடன் இருப்பதாக அவர் வந்து தெரிவித்துள்ளனர். மறந்துடாம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கங்க.